அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாவத்தை போக்கும் இரு வழிகள். வினைப்பதிவே தேகம் கண்டாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதிவின் காரணமாக தான் நாம பிறந்திருக்கோம், இந்த பிறப்பு எடுத்திருக்கோம். அப்போ அந்த பதிவு, அந்த பாவ பதிவு, அதை போக்கக்கூடிய வழி என்ன அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி சிந்திக்கலாம் நாம இன்னைக்கு. சஞ்சிதம், பிராரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கர்ம வினைகள் இருக்கு. சஞ்சித கர்மம், பிராரத்த கர்மம். சஞ்சித கர்மம் என்பது நம் முன்னோர்கள் செய்த வினைப்பதிவுகள். பிராரத்தம் என்பது நாம் மூன்று வயதிலிருந்து இன்று வரை நாம் செய்யக்கூடிய பதிவுகள். அது நல்ல பதிவா இருந்தாலும் சரி, தீய பதிவாலும் இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் பிராரத்த வினைகள் சொல்லுவாங்க. இன்று முதல் இந்த நிமிஷத்திலிருந்து நம்ம செய்யக்கூடியதெல்லாம் புதிய பதிவு, ஆகாமிய கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இந்த சஞ்சித கர்மம், பிராரத்த கர்மம், இதிலிருந்து நம்ம வெளிப்பட்டு வெளியே வரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த மனிதன் இந்த இன்பம் துன்பம் சூழல்ல சிக்கி தவிச்சு கொண்டிருக்கிறான். கரையேற முடியாமல் அவன் தவித்து கொண்டுதான் இருக்கிறான்னு சொல்லலாம். இந்த வாழ்க்கை என்ற படகில் நாம ஏறி போகும்போது அந்த படகுல ஏறி நம்ம எங்க போய் சேரணும்? இறைவன்கிட்ட போய் சேரணும். அப்ப சேரணும்னா அது அதுக்கான வழி என்ன? இப்ப பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல நிறைய கோடிக்கணக்குல நம்முடைய மக்கள் தொகையானது இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிறக்கிறோம், படிக்கிறோம், அப்புறம் வளர்றோம், வளர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம், குழந்தைகளை பெத்துக்கிறோம், அப்புறம் செத்து போறோம். இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நம்முடைய பாவத்தை நாம போக்காமலேயே, நாம உடம்பை சுத்த உடம்பாக மாத்தாமலேயே இந்த தேகத்தை அப்படியே நாம இறந்து கொண்டே இருக்கோம். அதனாலதான் மக்கள் தொகையானது தொடர்ந்து கூடிக்கிட்டே இருக்க தவிர குறைவே இல்லை. முக்தின்ற நிலை ஒரு சிலரே எழுதியிருக்காங்களே தவிர எல்லா ஆன்மாக்களும் எய்தவே இல்லை. அதனாலதான் பிறப்பு இறப்பு சங்கிலியில மாட்டி தவிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அப்ப இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, இந்த பாவத்துல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதுக்கு ரெண்டே ரெண்டு வழிதான். ஒண்ணு தவம், இன்னொன்னு அறம். தவ முறைகளை நாம் செய்தல் வேண்டும். தவ முறைகள் அழகாக நம்ம வேதாத்திரி ஐயா ஒன்பது வகையான தவ முறைகளை கொடுத்திருக்கார். முதல்ல நம்முடைய வாசல்களை திறக்க வேண்டும். நம்முடைய முதல் முதல் வா முதல் இறைவனுக்கான அடி வைக்கணும்னா முதல்ல ஆகினை அப்படின்ற ஒரு புருவமத்தை தியானம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா துரியம், நம்முடைய மூளை செல்கள் உள்ள ஆக்டிவேட் ஆகக்கூடிய இந்த துரிய தவத்தை நாம கற்றுக்கொள்ளணும். இந்த மாதிரி தவம் செய்து தவம் செய்து இறைவன்கிட்ட நம்ம போகும்போது நமக்கான பதிவுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கழிய ஆரம்பிக்கிறது. இந்த பிராரத்தம் கர்மம் பார்த்தீங்கன்னா துரிய தவம் செய்யும் போது எல்லாமே சஞ்சித கர்மம், பிராரத்த கர்மம் எல்லாமே துரிய தவம் செய்யும் போது கிளியர் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த தவம் மட்டும் செய்திருந்தா போதுமா, பாவப்பதிவுகள் கழிஞ்சிடுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. கூடவே அறமும் செய்யணும். நம்மளால முடிந்த உதவிகள், எந்த உயிர் துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தை போக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய செயல்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அற வாழ்க்கையை நாம வாழணும். இது இரண்டையும் நம்ம கை கொண்டா கண்டிப்பா இந்த வினை கடலிலிருந்து நம்ம விடுபட்டு முழுமை பேர் அடைய முடியும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. திருமூலர் சொல்றாரு, திளைக்கும் வினைக்கடல் தீர் உரு தோணி இளைப்பினை நீக்க இரு வழி உண்டு, கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் முதல்வோன் விளைக்கும் தவம் அறம் மெச்சுனையாமே அப்படின்னு அழகா சொல்லிட்டு இருக்காரு. அது தவம் அறம் இரண்டும் செஞ்சாவே நம்முடைய பதிவுகள் எல்லாமே அழகாக தூய்மைப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். துரியம் எனும் பிரம்மாந்திரத்தில் மனதை வைத்து தவம் செய்பவர்களது மனம் நுண்ணிய நிலைக்கு செல்கிறது. கண்டிப்பா துரியம் நம்ம மூளை மூளை செல்கள் மீது நம் மனம் செலுத்தி தவம் ஏற்றும் போது அதுதான் பிரம்மன் பிரம்மரந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சகஸ்ரஹானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை அங்க ஒவ்வொரு இதழா பூக்குமா. அப்ப பூக்கும் போது வெளியில வரும்போது ஒவ்வொரு செல்களும் ஆக்டிவேட் ஆகும்போது நம்மளுடைய மூளை செல்கள் புதுப்பிக்கப்படும். அப்போ நம்முடைய மனம் எந்த நிலைக்கு போனா அப்படியே மூணு மூணுன்ற நிலை அப்படியே அந்த அலைச்சூழலானது ரொம்ப குறுகி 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 அழகாக அந்த நிலைக்கு வந்து நிற்கும். அப்போ நுண்ணிய நிலைக்கு செல்லும். நுண்ணிய நிலைக்கு செல்லும் பொழுது நம்முடைய வினை காரணம், அது வினைக்கான காரணம் என்ன, நம்மளுக்கு என்ன இன்னைக்கு துன்பம் வருது, அதுக்கான காரணம் என்ன, நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பதிவுகள் தான் நமக்கு இப்ப துன்பமா வருது, தீய பதிவு நம்மளுக்கு துன்பமா வருது, அவங்க செய்த நல்ல வினைகள் நம்மளுக்கு இன்பமா இருக்கின்ற விளைவு அந்த அறிவு தானாகவே எழுச்சி பெற்று வரும்னு சொல்லுவாங்க. அப்போ அதையே வந்து அழகா திருமூலர் ஒரு கவியை சொல்லியிருக்காரு. தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள், தன்னை அறிய முற்படும் யாரா இருந்தாலும் அவங்க தத்துவ ஞானிகள் சொல்றாரு. தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள். ஏற்கனவே செய்த வினைப்பதிவுகளுடைய முடிச்சை வந்து அவங்க அவிழ்ப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்ன அவிழ்ப்பார்கள்னா, அது முன்னை செய்த முன்னை செய்த வினைகளை அவர்கள் அவிழ்ப்பார்கள். அதாவது ஏற்கனவே நம்ம செய்த தப்புகள் எல்லாம் துரியத்தவம் பண்ணும்பொழுது துரியத்தவம் பண்ணும்பொழுது அப்படியே ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நாம் செய்த தப்புகள் எல்லாம் நம்ம கிட்ட முன்னாடி வந்து நிற்கும். ஏற்கனவே செய்த தவறுகளை நாம் உணர்ந்து இனி வரும் காலங்களை அதை செய்யாம நாம இருப்போம். அப்போ முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள். இதுக்கப்புறம் செய்யக்கூடிய பதிவுகள் வினையை நாம செய்யாம நாம் நிற்போம் அப்படின்ட்டு சொல்றாங்க. எப்படி அதை நிற்க முடியும்? சென்னியில் வைத்த சிவன் அருளாலே, சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. நாம் உச்சந்தலையில் துரியத்தில் வைத்து நாம் தவம் ஏற்றும் பொழுது நாம அழகாக நாம் முன்னை முன்னை வினையின் முடிச்சை அவிழ்க்கலாம், பின்னை வினையை நாம நம்ம பார்த்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. இதுதாங்க ஒவ்வொரு நான் துரிய தவம் தவம் செய்யும் பொழுது நாம அந்த அளவுக்கு நம் பதிவுகளை நம்மால் கழிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இன்னொரு கவியில ஐயா சொல்றாரு, பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு மேய்ப்பாரும் இன்றி திரிந்து வெறித்து திரிவன. பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு அகத் நம்முடைய அகத்திலே ஐந்து பசு பார்ப்பசு ஐந்து உண்டுன்னு சொல்றாரு. அதாவது நம்ம வந்து இந்த மாயையில சிக்கி ஆணவம் கன்மம் மாயை என்ற மும்மலங்கள் நமக்குள்ள இருக்கு. அது மட்டும் இல்லாம யாரும் நம்மளை கவனிக்கல, யாரும் நம்மள செய்யல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐம்புலன்கள் வழியாக நம் தவறுகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது, அது மெய்ப்பார் இல்லாம நம்ம தெரிஞ்சு கொண்டிருக்கும் போது அழகா உள்ள வந்து இறைவன் இறைவன் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்றத நாம உணரணும். இப்போ மாடுகளை நம்ம கட்டி வைக்காம அதன் போக்கில் அலைவிட்டா என்ன ஆகும்? அடங்குமா? யாருக்குமே அடங்கவே அடங்காது. அது போலதான் நாம் பாலும் யாருக்கும் அது அதனுடைய பால் கறக்கிற பால் நமக்கு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காது. இதே மாதிரிதான் ஐம்பொறிகளை நம் தன் கட்டுக்குள் வைத்திருக்கவில்லை எனில் அது வெறி கொண்டு திரியும். ஆனால் அதை முறையாக அடுப்ப அடக்குபவர்களுக்கு பஞ்சபூதங்களுக்கு மூலமான இறை காட்சியானது பாலாக சொரியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பஞ்ச இயந்திரங்களை நாம் அடக்கி நாம் வாழும் பொழுது, அவற்றை அறிந்து அதை அடக்கி அம்மயமாகி நாம் வாழும் பொழுது கண்டிப்பாக நாம் இறைவன் காட்சியை நம்மளால உணர முடியும்னு சொல்லிட்டு திருமூலர் இந்த கவியில அழகாக சொல்லியிருக்கார். கண்டிப்பா இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம நம் உடல் மேல் மனம் வைத்து ஒன்றி நின்று நாம் பயன்பெறணும். ஒன்றி நின்று நாம் தவம் ஏற்றணும். ஒன்றி ஒன்றி நின்று அறிவை பழக உறுதி நுட்பம் சக்திவை அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வேதாத்திரியாயும் கவிகள் கொடுத்திருக்காரு. அதிலே பாத்தீங்கன்னா, ஒன்று நின்றுள்ளே உணர்ந்தேன் பராபரம், ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் சிவகதி, ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் உணர்வினை, ஒன்றி நின்றே பல ஊழி கண்டேனே. என்ன அழகில்ல! ஒன்றி ஒன்றி நான் உள்ளவே உணர்ந்து உணர்ந்து அந்த பராபரத்தை உணர்ந்தேன், சிவகதியை அடைந்தேன், உள்ளுக்குள்ளே நான் உணர்ந்தேன் அந்த உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பாடல்களை பாடியிருக்கார் திருமூலர். இப்படிதான் நம் பாவப்பதிவுகளை நம்ம போக்கணும்னா அதற்கு வேற ஒண்ணுமே இல்லை, அழகாக தியானம் செய்யணும். தியானம் செய்து நம்முடைய பதிவுகளை எல்லாம் நாம் சுத்தம் செய்யணும். பாவப்பதிவுகளை எல்லாம் சுத்தம் செய்து நல்ல பதிவுகளை நாம் போட்டுக்கொண்டே வர வேண்டும். தீய விதை தீய பகுதிகள் நாம் சேர்க்கவே கூடாது. நம்முடைய சஞ்சித கர்மம் பிராரப்த கர்மம் நம்ம கரெக்டா கிளீன் செஞ்சுட்டே வந்தோம்னா ஆகாமிய கர்மம் என்பது ஏது? இதுக்கப்புறம் என்ன தப்பு பண்ணுவோமா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. இது அனைவரும் சிந்தை செய்யணும். இப்ப பாவத்தை போக்குறதுக்கு தவமும் அறமும் செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது நம் உடல்ல செல்களிலே நம் பாவ பதிவுகள், செல்களிலே அந்த பதிவுகள் எல்லாமே பதிவாயிருக்கு. அப்ப அந்த பதிவுகளை நாம் போக்கணும்னா வேதாத்திரி மகரிஷி ஐயாவோட எளிய முறை உடற்பயிற்சிகளை நாம் பயின்று வர வேண்டும். உயிருக்கு காயகல்ப பயிற்சி, மனதிற்கு அகத்தாய்வு பயிற்சி. மனம் ஓர்மை அடைய நாம் அகத்தவங்களை ஆற்றி வரும்போது கண்டிப்பாக நாம் இந்த பாவத்தை போக்க முடியும். இந்த தேகத்தை சுத்த தேகமாக, அருள் உடம்பாக, பொன் உடம்பாக, வள்ளலார் ஐயா சொன்ன மாதிரி பொன் தேகமாக இந்த தேகத்தை மாற்ற முடியும். அப்போ இதுக்குள்ளிருந்து அழகாக இறைவன் வெளிப்படுவார், அன்பும் கருணையுமாக வெளிப்படுவார். இதை அனைவரும் நம் சிந்தனை செய்யும். பாவப்பதிவு காரணமாக தான் வினைப்பதிவே தேகம் கண்டார். வினைப்பதிவின் காரணமாக தான் நாம் வந்திருக்கோம். அதை போக்குறதுக்கு எளிய அழகாக இந்த மனவளக்கலை பயிற்சி நம் நாடி வரும்பொழுது, தவம் செய்யும் பொழுது, வேதாத்ரி மகரிஷி ஐயா சொன்னக்கூடிய தவ முறைகளை பயின்று வரும்போதும், வள்ளலார் ஐயாக்குரிய அற வாழ்க்கை ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல், பசித்தோர் முகத்தை பார் என்று சொன்ன ஐயா ஐயாவுடைய வார்த்தைகளை நாம் எடுத்து தனி பெரும் கருணையாக இருந்து அனைவருக்கும் உதவி செய்து பசியால் வாடுபவர்களுக்கு உணவு கொடுத்து நாம அற வாழ்க்கையை வாழும்போது பாவம் நமக்குள்ள இருக்குமா? பாவ பதிவுகள் நமக்குள்ள இருக்குமா? ஈஸியா அது எல்லாமே நம்ம கிளீன் பண்ண முடியும். நாம் இறைவனை நோக்கிய பயணத்தில், இறைவனை நோக்கிய பயணத்தில் நாம் வெற்றி அடைய முடியும் என்று சொல்லுகிறேன். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதை அனைவரும் சிந்தனை செய்யணும். வாழ்க வளமுடன்.